சிவகார்த்திகேயன் ஆசைப்பட்டார், Vijay Antony செய்து முடித்தார். ரெமோ படத்தில் சத்யம் தேட்டர் வாசலில் நின்று கொண்டு அந்த பிரம்மாண்டமான கபாலி பட பேனரையே பார்த்து கொண்டிருப்பார் சிவகார்த்திகேயன். எப்படியாவது இந்த இடத்துல நம்ம பேனர் வரணும்டா என்பதுதான் அவரது லட்சியமாக இருக்கும். தமிழ் சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கிற எல்லாருக்குமே ரஜினி இடத்தை பிடித்துவிட வேண்டும் என்கிற ஆசை இருக்கிறது. ஆனால் அந்த கொடுப்பினை சிலருக்கு திடீரென வாய்த்து விடுவதுதான் சரஸ்வதி சபதத்தையும் மிஞ்சிய திரைக்கதை. அந்த இடத்தை சிவகார்த்திகேயனின் ரெமோவும் பிடித்துவிட்டது, Vijay ஆண்டனியின் சைத்தானும் பிடித்துவிட்டது. அதாவது நாம் சொல்ல வந்தது ரஜினியின் இடத்தை அல்ல, கபாலி பேனர் வைத்திருந்தார்களே அந்த இடத்தை, அதே பெரிய சைஸ் பிரம்மாண்டத்தை. எஸ், Vijay Antony நடிப்பில் வெளிவந்திருக்கும் Saithan படத்தின் பேனர் கபாலி பேனர் அளவுக்கு வைக்கப்பட்டுவிட்டது. இதற்காக பெறப்பட்ட ரூபாயும் தரப்பட்ட ரூபாயும் பெருசுதான், சந்தேகமே இல்லை. ஆனால் அவ்வளவு செலவுக்கு தகுதியான படம்தான் Saithan என்பதை அப்படத்தின் ஸ்கிரீனிங் சொல்லியிருக்கிறது. உலகம் முழுக்க சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஸ்கிரீன்களிலும் தமிழகத்தில் மட்டும் நானூறு ஸ்கிரீன்களையும் ஓபன் பண்ணியிருக்கிறார்களாம். சமயங்களில் ரிசர்வ் பேங்கை கூட ஏடிஎம் சின்ன வாசலுக்குள் அடக்கி விடுவதுதான் ரசிக மனங்களின் சூட்சமம்.